இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் வந்து very interesting debt fund related, டெட்டை சார்ந்த ஒரு ஃபியூ இன் டவுட்ஸ் கேட்டிருக்காங்க நம்ம இன்வெஸ்டர்ஸ். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து T bills or treasury bills and அதனுடைய என்ன மாதிரி, what is treasury பில்ஸ்ன்னு கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி தான். ட்ரெஷரி பில்ஸ்ன்றது வந்து is a government borrowing program. ஏன்னா நம்மள மாதிரி கவர்மெண்ட்டும் needs money at various points in time. So அதுக்காக அவங்க பாரோ பண்ணுறது தான் treasury bills through Government of India borrows through RBI. இது வந்து it's very short termed instrument. ஒரு 14 நாள்லேருந்து ஒரு 365 நாளைக்கு தான் பாரோ பண்ணுவாங்க கவர்மெண்ட் இந்த மாதிரி ட்ரெஷரி பில்ஸ் மூலியமா. ஸோ இந்த this thing is only for very short term. இது எப்படின்னா, they will be in a discounted ஃபார்மில் வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வருஷம் 100 ரூபாய் ட்ரெஷரி பில் வந்து நீங்கள் 93 ரூபாய்க்கு வாங்குவீங்க. ஸோ நீங்கள் 93 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு 100 ரூபாய் திருப்பி வரும். ஸோ அந்த 7 ரூபாய் உங்களுக்கு வந்து is the interest that you make. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அது. So this is what a treasury bill is. And இதனுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பல பேர் இருக்காங்க. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பல பேர் இதை வாங்கிட்டு இருப்பாங்க because they have needs to deploy money into treasury bills. So அதான் இது. இன்னொரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு, what is the SIP facility in treasury bills introduced by RBI? So சமீபத்தில் வந்து RBI வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் SIP பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ட்ரெஷரி பில்ஸ்லையும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு ரீட்டைல் பிளாட்ஃபார்மில் ஒரு ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க that they can participate in these treasury bills ரெகுலராக. ஸோ ஆட்டோமேட் பண்ணிடலாம். உங்களுடைய ப்ரிஃபரன்சஸ் கொடுத்துட்டீங்கன்னா அந்தந்த குறிப்பிட்ட நாளைக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரெஷரி பில்ஸ் வாங்கி உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். So that's what is the thing. So that இது மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு டிசிப்ளினாக பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரெஷரி பில்ஸ் வாங்குறதுலையும் RBI has made it a way to do disciplined investment at regular points in times. அதான். இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, auto bidding in treasury bills வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க, அப்படின்னா என்ன அப்படின்றது வந்து. ஸோ இந்த ட்ரெஷரி பில்ஸ்லாம் ஜென்ரலாக when they are offered in the market, there is a bidding ப்ராசஸ்னு ஒன்று நடக்கும். இந்த பிட்டிங் ப்ராசஸ்ன்றது அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிட்டர்மின் பண்ணுறதுக்காக பல பேர் பிட் பண்ணுவாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து அந்த ஒரு பெனிஃபிட் இருக்காது, அந்த ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு அந்த இது தெரியாதுன்றதுனால RBI ஒரு ஆட்டோ பிட்டிங்னு ஒரு ப்ராசஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க, which means as an investor நீங்கள் போய் என்ன வாங்கணும் எதுன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த SIP ப்ராசஸில் வாரா வாரம் இல்லை மாதம் மாதம் எப்போ நீங்கள் சொல்கிறீங்களோ அதை ஆட்டோ பிட் பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம் உங்களுக்கு. So that's what is called an auto bidding ப்ராசஸ்னு அதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ that ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு எனக்கு பிட்டிங் ப்ராசஸ் புரியல, அதனால் இன்வெஸ்ட் பண்ண முடியலன்ற ஒரு இது இருக்கக்கூடாதுன்றதுனால இதையும் ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க RBI. ஸோ இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, இந்த டி பில்ஸோடைய எஸ்ஐபியும் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்கும் ரிட்டர்ன்ஸில் அப்படின்ட்டு. ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோடது கம்மியாக இருக்கும். இப்போதைக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோடது 3% தான். ஃபிக்ஸ்ட் டெபாசிட் ஒரு 5% வச்சிங்கன்னா இந்த ட்ரெஷரி பில்ஸில் பண்ணுற SIP வந்து உங்களுக்கு ஒரு 6%லேருந்து 6.5% வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஹையராக இருக்கும் தேன் எஃப்டி. பட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறத விட பெட்டர் இந்த மாதிரி ஒரு ஃபண்டில் போடுறது. ப்ளஸ் இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்ந்ததுனால உங்களுக்கு பெரிய ரிஸ்க் கிடையாது. இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இந்த பேங்க்கை விட சேஃபாக இருக்கும் ஆக்சுவலி. அடுத்த கேள்வி வந்து டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் என்ன அண்ட் இந்த மாதிரி ஒரு SIP treasury பில்ஸில் பண்ணுறதுனால என்ன ரிஸ்க்குன்னு ஒரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு. இதில் வந்து டேக்ஸ் வந்து டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றதுனால ஷார்ட் டேர்மாக இருக்கும். It's short term taxation. நீங்கள் எப்போ புல் பண்ணாலும், எப்போ எவ்வளோ ஹோல்டிங் பீரியட் இருந்தாலும் அது ஷார்ட் டேர்ம் தான். ஸோ அந்த கெயின் வந்து உங்களுடைய டோட்டல் இன்கம்ல ஆட் ஆகி will be taxed at whatever rate. 20%ல இருந்தீங்கன்னா 20%ல டேக்ஸ் வரும், 30%ல இருந்தீங்கன்னா 30% டேக்ஸ் வரும். பட் ரிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ட்ரெஷரி பில்ஸ் கவர்மெண்ட் ப்ராடக்ட்ன்றதுனால ரிஸ்க் பெருசாக கிடையாது நான் சொன்ன மாதிரி. பட் இது வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட்னு ஒரு ரிஸ்க் இருக்குது. பணம் திருப்பி வந்துட்டு திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும் தெரியாது. அது பேர் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்னு பேர். அந்த ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் இருக்குது and some of the inflation related risk இருக்கலாமே தவிர பெரும்பாலும் அந்த மெயின் கேபிட்டல் திருப்பி திரும்ப வருமான்ற ஒரு ரிஸ்க் கிடையாது இதில். கவர்மெண்ட்டை சார்ந்ததுனால டிஃபால்ட் ரிஸ்க்குன்னு நம்ம அதை, அந்த டிஃபால்ட் ரிஸ்க் இதில் கிடையாது. மினிமம் அமௌண்ட் எவ்வளோ இந்த மாதிரி ட்ரெஷரி பில்ஸில் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து in additional multiples of 10,000 பண்ணலாம். So that is the thing. இந்த மாதிரி SIP பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட், யாரெல்லாம் பண்ணலான்னு என்னன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்லேருந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் எல்லாருமே பண்ணலாம். ஐடியா is ரொம்ப சேஃபாக இருக்கும். Plus it's a disciplined way of creating wealth. That's the whole idea.